Like, comment, share and subscribe.
بسم الله الرحمن الرحيم. அடுத்ததாக கடமையான குளிப்பை குளிக்கும்போது பாத்திரத்திற்குள் தண்ணீர் துளிகள் விழுந்தால், கடமையான குளிப்பை குளிக்கும் போதோ அல்லது உது செய்யும் போதோ உடலிலிருந்து நம்மை அறியாமல் தெறிக்கக்கூடிய சில தண்ணீர் துளிகள் பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரில் விழுந்தால் அது எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனால் விழுந்த தண்ணீர் துளிகள் மிக அதிகமாக இருந்தால் அப்போது பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை கடமையான காரியங்களிலோ நஜீஸை நீக்குவதிலோ பயன்படுத்த முடியாது. வேறு தேவைகளில்தான் பயன்படுத்தி கொள்ளலாம். அதிகமாக விழுந்ததின் அளவுகோல், பாத்திரத்தில் விழுந்த தண்ணீர் துளிகளினுடைய மொத்த அளவையும் ரோஜா சர்பத் போன்ற ஏதேனும் குடிபானமாக கற்பனை செய்து அந்த பானம் பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீருடைய சுவை, நிறம், வாடை ஏதேனும் ஒன்றை மாற்றிவிடும் என்ற பட்சத்தில் இந்த தண்ணீர் அதிக அளவு விழுந்துள்ளது என்று பொருளாகும். இந்த தண்ணீரில் அதிக அளவு விழுந்துள்ளது என்று பொருளாகும். இந்த நிலைமையில் பாத்திரத்தில் இருக்கும் தண்ணீர் சுத்தமானதாக இருந்தாலும் அதை உது செய்வதற்கோ அல்லது குளிப்பதற்கோ பயன்படுத்த முடியாது. குளிக்கும் போது இடையில் உதுவை முறிக்கும் காரியங்களில் ஈடுபட்டிருந்தால் தொழுகைக்காக தனியாக உது செய்வது அவசியமாகும். குளிப்பு கடமையான நிலையில் நகம் முடிகளை களைவது. மாதவிடாய் பெண்ணும் பிரசவத்தீட்டு உள்ள பெண்ணும் சிரமமில்லையெனில் சுத்தமாகி குளித்த பின் முடி நகங்களை வெட்டுவது சிறந்தது. தாமதிப்பதில் சிரமம் இருப்பின் வெட்டுவது தவறல்ல. ஒரு ஒரு ஆண் ஒரு ஆண் குளித்து சுத்தமான பிறகே முடி நகங்களை களைய வேண்டும். ஏனெனில் அவன் உடனடியாக குளித்து சுத்தமாக முடியும். இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக தயம்மம் பற்றிய பாடம்.